Golden age of Islam, முஸ்லிம்களின் பொற்காலம். ஆயிரம் ஆண்டுகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிம்களை இந்த உலகத்தினுடைய அதிகாரமிக்கவர்களாக உயர்த்தி வச்சிருந்தான். என்ன காரணம்னா அந்த தகுதி நிலைக்கு முஸ்லிம்கள் உயர்ந்தார்கள். அந்த தகுதி இருந்துச்சு, அறிவாற்றல் இருந்துச்சு, ஆராய்ச்சி ஆற்றல் இருந்துச்சு, நிர்வகிக்கக்கூடிய திறன் இருந்துச்சு, உலகளாவிய பார்வை இருந்துச்சு, சர்வதேச உறவுகள் இருந்துச்சு, சர்வதேச பொருளாதார பரிவர்த்தனை செய்யக்கூடிய ஆற்றல் இருந்துச்சு. இது எல்லாம் இருந்ததுனால அல்லாஹ் அந்த அதிகாரத்தை கொடுத்தான். தகுதி உயராம எப்படி அதிகாரம் வரும்? நிலை எப்படி மாறும்? வறுமை ஒழியணும் அப்படின்னு சொல்லி சொன்னா தகுதி மாறணும். வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய உழைப்பு சக்தி கூடணும், அவங்களுடைய சிந்தனை சக்தி, அவங்களுடைய குணாதிசயங்கள் மாறணும். அப்பதான் வறுமை ஒழியும். இது எதுவுமே மாறாம வறுமை ஒழியணும், ஏழ்மை ஒழியணும்னா எப்படி ஒழியும்? மாறணும், ஆட்டிடியூடு மாறணும். ஆட்டிடியூடு மாறினாதான் அந்த மாற்றம் வரும். அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு பரிசளிக்கிறான், அதுல சாதி மதம் கிடையாது. யார் தகுதியோடு வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பரிசளிக்கிறான். அந்த தகுதியோடு ஐரோப்பியர்கள் இப்ப வந்திருக்கிறாங்க, அல்லாஹ் பரிசளிச்சிருக்கிறான் ஒரு முன்னூறு நானூறு வருஷம். அதுக்கு முன்னால முஸ்லிம்கள்ட்ட கொடுத்திருந்தான். அந்த தகுதியை முஸ்லிம்கள் இழந்தார்கள், பிடுங்கி ஐரோப்பியர்கள் கையில கொடுத்திருக்கிறான். இதுதான் அந்த உலக வரலாற்றில் நடந்திருக்கு.